மருத்துவமனையில் கைவிடப்பட்டு அவ்வளோதான், நீங்கள் வீட்டுக்கு கூட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னவரை யமதர்மனுக்கே எட்டி உத கொடுத்து இந்த ஒரு சூப்பு எந்திரிச்சு உட்கார வச்சு நடக்க வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா தினசரி 1 கிலோமீட்டர் அளவுக்கு அவர் நடக்கிறார். அப்போ இது எந்த அளவுக்கு வலிமையான சூப் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு மிராக்கிளை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு மட்டும் இல்லை, அதை யாரெல்லாம் குடிச்சாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நிச்சயமாக உங்களுக்கும் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அப்பாவுக்கு வயசு 80 தொட்டிடுச்சு, இதுக்கு மேலே இதில் ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணி போக வேண்டியதுதான், அவ்வளோதான் முடியுதுங்கிறத அவங்க நாசுக்காக சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சொல்லலாம். அவர் யாருடைய தயவும் இல்லாமல் என்னுடைய அண்ணா வீட்டுக்கும் என்னுடைய தம்பி வீட்டுக்கும் அவரே நடந்து போயிட்டு தளர்வாக வந்து உட்கார்ற அளவுக்கு தகுதியாயிருக்காங்க. திரும்ப ஒரு ரிப்போர்ட் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமே ஆயிடுச்சு. பழைய ரிப்போர்ட்டுக்கு இதுக்கும் பார்க்கும்போது அந்த 130 இருந்த யூரியாவோட அளவு 39ஆக மாறிடுச்சு. கிரியேட்டின் வந்து 3.2 வந்து 1.65 அப்படிங்கிற அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நண்பர்களே, மிகப்பெரிய மிராக்கிளான விஷயம். மாத்திரைக்கும் மருந்துக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நடக்கிற வேலையை நிப்பாட்டுவோம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கும்.
உச்சி முதல் பாதம் வரை வரக்கூடிய எந்த ஒரு நோயுமே இலை விதை சிகிச்சை மூலம் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும். நிறைய இலைகள் இருக்குங்க, நிறைய விதைகள் இருக்குது. எந்த இலையை எந்த விதையை எந்த இடத்துல ஓட்டினா எந்த நோய் குணமாகும், இது சம்மந்தமாக ஒரு 3 நாள் ஆன்லைன் வகுப்பு அக்டோபர் மாதம் 11, 12, 13 ஆகிய தேதிகளில் இயற்கை மருத்துவர் healer sukumar ஐயா உங்களுக்கு இந்த வகுப்பை எடுக்க போகிறாங்க. இந்த எளிமையான ஆனால் பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய இலை மற்றும் விதை சிகிச்சை வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். ஒரு சக்தி வாய்ந்த சூப் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சூப்புனதுமே சூப்பு தான் நம்ம வீட்டில் தயாரிக்கிறோமே, இதில் என்ன போய் சக்தி வாய்ந்தது இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உண்மையாகவே இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. எப்படிப்பா சக்தி வாய்ந்தது? மருத்துவமனையில் கைவிடப்பட்டு அவ்வளோதான், நீங்கள் வீட்டுக்கு கூட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னவரை தன்னுடைய வேலைகளை தானே செய்யக்கூடிய அளவு கூட இல்லை, படுத்த படுக்கையாக இருக்கிறாரு, எல்லா வேலைகளும் மற்றவங்க தான் செஞ்சு விடணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தவரை இந்த ஒரு சூப்பு எந்திரிச்சு உட்கார வச்சு நடக்க வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா தினசரி 1 கிலோமீட்டர் அளவுக்கு அவர் நடக்கிறார். அப்போ இது எந்த அளவுக்கு வலிமையான சூப் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரிங்க, இந்த சூப்பை யாராவது சொல்லி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. தன்னுடைய அப்பாவுக்காக கடவுள்கிட்ட ஒரு வலிமையான பிரார்த்தனையை வைக்கிறார். எங்கள் அப்பா இந்த மாதிரி இருக்குதே, அவரை அதுலேருந்து காப்பாற்றி கொடுங்க அப்படிங்கும்போது யதார்த்தமாக அவர் ஒரு வீடியோ பார்க்குறாரு. அந்த வீடியோ பார்த்ததுல ஒரே ஒரு வார்த்தை அவரை வந்து சிந்திக்க வைக்குது. அப்படி சிந்திக்கும் போது அவருக்குள்ள உருவான ஒரு சூப்பு தான் இந்த சூப். அவர் அதை வச்சு தினசரி அவங்க அப்பாவுக்கு கொடுக்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வருது. இப்போ நல்லா இருக்கிறாரு, ஆரோக்கியமாக இருக்கிறாரு, நல்லாவே நடக்கிறாரு. அந்த அளவுக்கு இந்த சூப்பு வந்து மிக பெரும் மிராக்கல் செஞ்சிருக்கு. சரி, நம்ம அப்பாவுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் சிலருக்கு பரிந்துரை செஞ்சிருக்கிறார். மனம் சார்ந்து மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வை அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த மனிதர் யாருன்னா ஸ்ரீ பகவத் ஐயா. அவங்க மாதம் மாதம் நிறைய வகுப்புகள்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
அதில் சரவணையோட பங்களிப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதனால் அவரை தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்குலாம் சரி நமக்கு மட்டும்தான் வேலை செஞ்சுருக்கா, மற்றவங்களுக்கு இது வேலை செய்தா அப்படின்னு பார்க்கறக்காக அவர் சொல்லியிருக்கிறார். அதை பின்பற்றி நிறைய பேர் குணமடைஞ்சிருக்கிறாங்க. படுத்த படுக்கையில் இருந்தவங்க மீண்டும் எந்திரிச்சு தன்னோட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ படுத்த படுக்கையில் இருக்கிறவங்களே எந்திரிச்சு உட்கார வைக்குது அப்படின்னா அந்த மாதிரி உடல்நிலை மோசமாக இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியம் பெற முடியும். இல்லை நம்மள மாதிரி நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவங்க தினசரியோ வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ இதை நீங்கள் குடிக்கும்போது எமனே வந்தாலும் அவனை எட்டி மிதித்து துரத்தி விட்டுடலாம். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வலிமை மிக்க சூப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவரே தன்னுடைய அனுபவத்தை என்ன செஞ்சு அவங்க அப்பாவை படுத்த படுக்கையில் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் யமதர்மனுக்கே எட்டி உத கொடுத்து அவங்க அப்பாவை மீட்டுட்டு வந்தார் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக பொறுமையாக பாருங்கள். தினசரி இதை நீங்கள் வச்சு குடிங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். தினசரி முடியாதவங்க, நல்லா இருக்கிறவங்க வாரம் ஒரு முறை ரெண்டு முறை குடிங்க. இதில் சொல்லப்பட்ட அளவில் நீங்கள் கரெக்டாக செஞ்சு குடிங்க. உண்மையாகவே இது வந்து ஒரு மிராக்கிளை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு மட்டும் இல்லை, அதை யாரெல்லாம் குடித்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நிச்சயமாக உங்களுக்கும் மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு சூப் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட சொல்லணும்னா என் வாழ்க்கையை மாற்றி அமைத்த சூப் ரெசிபியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அது எப்படி உருவாச்சுங்கிற கதை அதுக்கு மேலே ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமானது. எனது தகப்பனார் 80 வயசு நெருங்குறாங்க. அவங்களுக்கு வந்து 40-45 ஆண்டு காலமாக சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இருதய வீக்கம்னு சொல்லக்கூடியது இருக்குது, யூரின் கம்ப்ளைண்ட் இருக்குது. தொடர்ந்து ஆங்கில மருந்து எடுத்துக்கொள்ளும் போதே ஒன்பின் ஒன்றா சுகர் வந்ததுனாவே அடுத்தடுத்து எல்லாம் வந்துடும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு கிட்டத்தட்ட ரெகுலராக காத்தால ஒரு 6-8 மாத்திரை இப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இப்படி தான் போய் அப்புறம் ஒரு கட்டத்தில் ரொம்ப ஹை ஆகி அவரால் வந்து பெட்லேருந்து எழும்ப முடியல, நரம்புகள் பலகீனம் ஆயிடுச்சு. பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த கை நடுக்கம் வந்து வயதானவங்களுக்கு நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு இது வேற அவர் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்போது இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? ஏன்னா ஆஸ்பத்திரியில் டயப்பர் போட்டு தான் அவங்க வந்து ஒரு 15-20 நாள் இருந்தாங்க. பட் அப்படி இருந்துமே வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு முழுமையான இது வரல. டாக்டர் வந்து நமக்கு நண்பர் அப்படிங்கிறதுனால அவர் என்ன சொன்னாங்க, இப்போ வயசு 80 தொட்டிடுச்சு, இதுக்கு மேலே இதில் ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணி போக வேண்டியது தான், ஒரு டேக் கேர் போட்டு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அதாவது அவ்வளோதான் முடியுதுங்கிறத அவங்க நாசுக்காக சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சரி, நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். பட் நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்பு பக்கத்துலேயே நான் படுத்துக்குவேன். டெய்லி 6 டயப்பர் மாற்றிட்டு போயிட்டு இருந்தது. பகவத் ஐயாவுடைய குருநாதர் தேனி சுவாமிகள் மேலே ஒரு அலாதி பிரியம் உண்டு. என்னுடைய சிக்கலான சூழ்நிலைகள்லாம் அவர்கிட்ட ஒரு வழி கேட்பேன். நம்மளால் தாங்க முடியலன்னா ஒரு வழி கேட்போம்ல, அந்த மாதிரி. அப்போ தேனி சுவாமிகிட்ட சாமி ரூமில் படம் வச்சுருக்கேன், போயிட்டு கேட்டேன், இந்த மாதிரி அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நமக்கு பெருசாக தேவையில்லை, அவங்க எலும்பி நடந்து அவங்களுடைய காலை கடன்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு தளர்வாக சேரில் உட்காந்துட்டு அவங்க வேலையை பேசிக்கான அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், மற்றபடி பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கல, இதை ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் மூலியமாக எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு ப்ரேயர் அவங்ககிட்ட வச்சேன். இதில் என்ன ஆச்சு, இதுக்கு இடையில என்ன நினச்சிங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு யூரியா வந்து ஒரு 130க்கு பக்கமாக ஏறிடுச்சு. கிரியேட்டின் லெவல் வந்து 3.2 என்னமோ வந்துடுச்சு. ஃபார்மசிங்கிறதுனால எனக்கு இதை பற்றி கொஞ்சம் நல்ல நாலேஜ் இருக்குது. அப்போ வந்து டாக்டர் நண்பருங்கிறதுனால அவர் என்ன சொல்கிறாரு, இது இன்னுமே போனால் நம்ம வந்து டயாலிசிஸ் தான் இனிமேல் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் என்னென்னா, டயாலிசிஸ்னால் வாரம் 2 தடவை, அது இன்னும் பெரிய வேலையாயிடுமே, என்னடா இது அப்படின்னு ஒரு மன ஒரு விரக்தியில் தான் தேனி சாமிகிட்ட இப்படி ஒரு ரிக்வஸ்ட் கேட்டேன். அப்போது அன்றைக்கி கேட்டு முடிச்சுட்டு சரி ஏதோ ஒரு வழி நடக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா அப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் தற்செயலாக ஏதோ ஒரு யூடியூப்பில், அது என்னன்னு கூட எனக்கு தெரியல, அதில் பார்த்தேன், ஒருத்தர் ஒரு பெரியவர் பேசுகிறார், சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படின்னு. நம்ம கூட சொன்னோம், சுரக்காய்க்கு எதிராக உப்புன்னு பழமொழி கூட இருக்குது, நிறைய அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சரி, அப்போ என்ன நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணுவோமேன்ட்டு சுரக்காயை கொஞ்சம் முதன்மையாக எடுத்துக்கிட்டு மீதி வந்து ஒவ்வொரு காய்கறிகளை பற்றியும் ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கில காய்கள்னு சொல்லக்கூடிய கேரட்டு, பீட்ரூட் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு முழு சுரக்காய், அதுக்கு வந்து முள்ளங்கி 2 முள்ளங்கி, வெண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ, கொத்தவரங்காய் 1/4 கிலோ, அவரைக்காய் 1/4 கிலோ, புடலங்காய் ஒரு பெரிய காய், பீர்க்கன்காய் ஒரு பெரிய காய், இது போக கொத்தமல்லி ஒரு கட்டு, மார்க்கெட்டில் உழவர் சந்தையெல்லாம் போனீங்கன்னா 10 ரூபாய்க்கு கிடைக்குது அந்த கட்டு, புதினா ஒரு கட்டு, கருவேப்பிலை ஒரு 10 ரூபாய்க்கு, இது போக இஞ்சி இவ்வளோ பெரிய துண்டு தோல் நீக்கி, அது கூட சீரகம் 2 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், பெருங்காயம் 1 ஸ்பூன். கிட்டத்தட்ட இந்த காய்கறி இதெல்லாம் ஒரு செட்டு சேர்த்துனோம்னா வாழைத்தண்டு கூட ஒரு கால் தண்டோ அரை தண்டோ போட்டுக்கலாம். நீ எந்த காய்கறி கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. நாட்டு காய்கறிகள் எல்லாம் ஒரு கூட்டு தொகுப்பு. கிட்டத்தட்ட இதை எல்லாத்தையும் வச்சு ஒரு 3.5 கிலோ வருது. ஒரு பெரிய பாத்திரத்தில் அப்படியே அப்படியே சூப்புங்கிறதுனால நம்ம பெரிய சிரமம் இல்லை, எல்லாம் ரெண்டு ரெண்டாக வெட்டி வெட்டி அப்படியே போட்டுட்டேன். புதினா, கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலையெல்லாம் உருவுறது கூட கிடையாது, தண்ணியில் அப்படியே அலசிட்டு அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். போட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது இந்த அலுமினிய பாத்திரம், ஒரு பெரிய எவர் சில்வர் பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுப்பில் தூக்கி வச்சிடுறது. 1.25 லிட்டரு தண்ணி ஊற்றி அது வந்து ஒரு 900 ml சுண்டுற அளவுக்கு அடுப்பில் வச்சு கொதிக்க விட்றேன். ஒரே ஒரு விஷயம், உப்பு மட்டும் இதில் போடக்கூடாது. தக்காளி பழம் ஒரு 2-ஓ 3-ஓ போட்டுக்கிறது இன்னும் டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக அதையும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க வைக்கும்போது அந்த 3.5 கிலோ காயுமே இந்த 90 ml சாரத்துக்குள் அத்தனை சத்தும் வந்து அந்த 90 mlக்குள்ளே எக்ஸ்ட்ராக்ட் ஆகி இறங்கிடுது. நம்ம ஒரு வடிதட்டத்தில் அதை கொட்டி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த காயில் இருக்கிற அத்தனை கடைசி ட்ராப் வரணும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும். கம்ப்ளீட்டாக வடிச்சதுக்கப்புறம் அந்த காய்கறியை வேஸ்ட்டாக எடுத்து கொட்டிடும். இந்த சூப்பு, அதாவது 900 ml இருக்கு இல்லையா, எங்கள் அப்பாவுக்கு வந்து 300 ml ஒரு ஃபுல் டம்ளர் தினம் கொடுக்க தொடங்கினேன். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ஓடிச்சு. அப்புறம் என்ன பண்ணார், என்ன சொன்னாங்க அவங்களாவே கொஞ்சம் அதுக்கப்புறம் எந்திரிக்கிறதுக்கே சிரமப்பட்டவங்க இந்த சூப்பு ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் எலும்பு நிற்கிறது, கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் உடம்பு பலம் கிடைச்சதா ஃபீல். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து டயப்பர் வந்து பகலில் வேண்டாம்ப்பா, பகலில் 3 போகிற டயப்பர் நானே பாத்ரூம் போய்க்கிறேன், எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அது சரி பரவாயில்ல, இது ஒரு முன்னேற்றம் நமக்கு தெரியுது. அப்புறம் கொஞ்சம் அது லைட்டாக அந்த ரூமுக்குள்ளே நடந்துக்கிற அளவுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்தாங்க. பிறகு கொஞ்சம் நாளில் அடுத்த ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்கலாம், ஒரு 6-7 வாரம். அப்போ என்னன்னாங்க, தம்பி எனக்கு இப்போ பாத்ரூமே நைட்டு வந்து ஒரு 2 தடவை தான் போகிற மாதிரி இருக்குது, அதனால் நைட்டு டயப்பர் எனக்கு வேண்டாமான்னு சொன்னாங்க. ஸோ டயப்பரே டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டோம். மிகப்பெரிய ஒரு விஷயம். எந்த மாத்திரையும் நான் மாற்றலை, எதையும் சேஞ்ச் பண்ணல. என்ன டாக்டர் பழசு கொடுத்தாங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறேன், எதையுமே சேஞ்ச் பண்ணல. ஆனால் இவருக்குள்ள இத்தனை மாற்றங்கள். இதை விட உண்மையாக ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு 3/4 கிலோமீட்டருக்கு மேலே, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சொல்லலாம், அவர் யாருடைய தயவும் இல்லாமல் என்னுடைய அண்ணா வீட்டுக்கும் என்னுடைய தம்பி வீட்டுக்கும் அவரே நடந்து போயிட்டு தளர்வாக வந்து உட்கார்ற அளவுக்கு தகுதியாயிருக்காங்க. இதை விட இன்னொரு மிகப்பெரிய ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கால் வந்து அவங்களுக்கு இவ்வளோ பெருசு வீக்கமாக இருக்கும். இந்த யூரியா கிரியேட்டின் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூரியா கிரியேட்டின் தான் உண்மை. ஸோ அந்த யூரியா கிரியேட்டின்னாலேயே அவ்வளோ கால் வீக்கமாக இருக்கும். அதுக்கு வந்து லேசிக்ஸ்னு ஒரு மாத்திரை ரெகுலராக 2 மாத்திரை காத்தால ஒன்று மதியம் ஒன்று போட்டு தான் அந்த யூரின் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நான் வந்து இந்த சூப் குடிச்சு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்கும்போதே ஒரு மாத்திரை மட்டும் கொடுத்துட்டு மதிய மாத்திரையை நிறுத்திட்டேன். நானே நிறுத்திட்டேன், கொஞ்சம் ஃபார்மசி அனுபவம் இருக்கிறதுனால. திரும்ப ஒரு ரிப்போர்ட் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 100-120 நாள், 4-5 மாதமே ஆயிடுச்சு. பழைய ரிப்போர்ட்டுக்கு இதுக்கும் பார்க்கும்போது அந்த 130 இருந்த யூரியாவோட அளவு 39ஆக மாறிடுச்சு. கிரியேட்டின் வந்து 3.2 வந்து 1.6 அப்படிங்கிற அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நண்பர்களே, மிகப்பெரிய மிராக்கிளான விஷயம் இது. இதை வந்து என் சொந்த வாழ்வில் என் சொந்த அனுபவத்தில் நான் பெற்ற விஷயம்.
எதுக்கு சொந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு கூட நினச்சிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் நாம் எல்லாம் உடன்பிறவா சகோதர சகோதரிகள். எத்தனை பேர் வழி தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம். இது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. யாரும் எளிமையாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஒரு 10 நிமிஷம் போதும். நம்ம வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் ஒரு 4 பேர், பெரியவங்க 2 பேர், 6 பேர் இருக்காங்களா? இந்த காய்க்கு எல்லாம் எவ்வளோ செலவாகுதுன்னு நினைக்கிறீங்க? எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் 5 பேர் இருக்கோம். 5 பேருக்கு 520 ரூபா மொத்தம் காய்க்கு செலவாகும். நான் போகும்போதே 1/4 கிலோவா 7 வெண்டைக்காய், 7 சுரக்காய், 7 1/4 கிலோ கொத்தவரங்காய் எல்லாமே இப்படி 7 ஏழாக பிரிச்சே கை வாங்கிட்டு வந்துடுவேன். ஃப்ரிட்ஜில் எடுத்து அடுக்கிக்குவேன். அன்னன்னைக்கு அதை எடுத்து ஒரு பாக்கெட் போட்டோம்னா என் வேலை முடிஞ்சுச்சு. ஒரு கொத்தமல்லி கட்டி இப்படி அந்த நான் சொன்ன அந்த ரெசிபி பிரகாரம் அமுச்சு போட்டோம்னா சீரகம் மிளகெல்லாம் இடித்து போட்டால் சூப்பு குடிச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து எங்கள் அப்பாவோடைய இதுக்கு இந்த விஷயம் வந்து இயற்கையாக உணர்த்ததுனால வீட்டில் இருக்கிற பசங்க பிள்ளைங்க எல்லாருக்கும் இது குடிக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் ரசித்து மகிழ்ந்து நல்லா குடிக்கிறாங்க. எங்கள் வீட்டம்மா கிட்ட கூட சொல்லிட்டேன், பசங்க காய் சாப்பிடல கீரை சாப்பிடலன்னு இனி வருத்தப்படாது. நாம் தான் காத்தாலே அவங்களுக்கான தேவையான நேச்சுரல் மல்டி விட்டமின் ஜூஸை நம்ம கொடுத்துட்றோம். இதுக்கு மேலே மினரல்ஸு விட்டமின்ஸ்னு எதுவுமே தேவையில்லாமா, நீ எதையும் டென்ஷன் ஆகிக்காத. இனிமேல்ட்டு அவங்க என்ன உணவோ அதை படி பண்ணணும். ஆனால் இதை எக்காரணத்தை கூட நிறுத்தாமல் ஃபாலோ பண்ணால் போதும். ஆனால் உணவு முறையில் ஒழுக்கத்தை நம்ம வச்சுக்கணும். நான் சொல்கிறது இதை ஒரு அடிப்படையாக வச்சுக்கிட்டோம்னா உடம்போட ரிஜுவன்ஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து சொந்த அனுபவத்தில் அடியேன் பெற்றது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற அடிப்படையில் இந்த உலக மக்கள் அனைவரையும் என்னுடைய சகோதர சகோதரிகளாக பார்ப்பதினால் அனைவரும் இதை பயன்படுத்தி தங்களுடைய உடல் நலத்தை காத்து நல்ல அறச்செயல்களை செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி நான் ஒரு 100 பேருக்கு மேலே இந்த சூப்பை ரெக்கமெண்ட் பண்ணி ஆய்வு பண்ணி பார்த்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ஏற்பட்ட மிராக்கள் 100 பேருக்குமே ஏற்பட்டிருக்கு. அது உங்களுக்கும் ஏற்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். எல்லாரும் நல்ல திடகாத்திரமாக ஆரோக்கியத்தோட நல்ல கம்பீரமாக இருக்கணும். படிக்கிற பிள்ளைங்களாம் இன்றைக்கி வந்து எவ்வளோ எனர்ஜியை லாஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் நல்ல சக்தியை கொடுக்கும். எத்தனை தாய்மார்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எல்லாருமே இன்றைக்கி வந்து ஹெல்த் இஷ்யூ வரும், எல்லாருமே சஃபர் ஆகும். இதில் என்னங்க கஷ்டம்? அழகாக செய்வோம், உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்குவோம். இதுக்கு சம்மந்தப்பட்ட இந்த டீட்டெயில்ஸ் உடைய அந்த ஒரு மெசேஜையும் இந்த வீடியோடைய கீழே நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இதை பாருங்கள், நடைமுறைப்படுத்துங்க. மாத்திரைக்கும் மருந்துக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நடக்கிற வேலையை நிப்பாட்டுவோம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்போம், நம்பர் 1. அதுக்கு மேலே இயற்கை பொருளை விளைவிக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கும். நல்ல தரமான காய்கறிகளை விளைவிச்சு நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் மல்டி விட்டமின் மினரல்ஸ்ன்னு மாத்திரையை தொலைறதை விட இதுக்கு மேலே என்ன ஒரு 4 கிலோ வெஜிடபிளில் கிடைக்காத சத்தா அந்த மாத்திரையோ மருந்துலையோ கிடைக்கும். நண்பர்களே, மருந்து மாத்திரையை நான் குறைவாக சொல்லவே சொல்லலை. இருக்கிறத நேச்சுரல் ஃபார்மில் அப்படியே ரா சூப்பாக இறக்கிக்கிறதுக்கு மேலே என்ன பெரிய ரிசல்ட் வேணும்? அதனால் இதையெல்லாம் உங்களுடைய ஒரு சகோதரன் சொன்னதாக எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் கடைபிடியுங்கள். நீங்கள் அனைவரும் சுகமடைவீர்கள். அதை நிச்சயமாக நீங்கள் உணர்வீர்கள்.
பலர் சொல்கிறாங்க, என்னால் தினமும் 4 கிலோ வாங்குற அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேறு ஏதோ உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் பண்ணுற செலவெல்லாம் குறைச்சிக்குங்க, இதுக்கு செய்யுங்க. எல்லா ஆரோக்கியத்தையும் இது மீட்டு கொடுத்துரும். ஒன்று. இன்னும் கூட ஒரு எளிமையான ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த உழவர் சந்தைகளுக்கெல்லாம் போயிட்டிங்கன்னா முத்தின காய்கறிகள் விலை கம்மி. பொதுவாக நல்லா விளைந்த முத்தின காய்கள்லாம் விலை கம்மி. அது சமையலுக்கு ஆகாது, நமக்கு சூப்புக்கு அற்புதமாக ஆகும். முத்தின வெண்டைக்காய், முத்தின முருங்கைக்காய் எல்லாமே முத்துனது தாராளமாக வாங்கி போட்டுக்குங்க. முத்துன பீக்கங்காய், புடலங்காய் எது கூட முத்துனது பூரா வாங்கிக்கோங்க. அப்படியே இல்லைன்னா இன்றைக்கி வந்தது அடுத்த நாள் வந்து அப்படியே ஒரு 50% கம்மியாக தராங்க. நீங்கள் அடுத்த நாள் இன்றைக்கி வந்த காய்கறியை நாளைக்கு வாங்கிக்கிங்க, அதனாலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கி நீங்கள் சூப்பாக தான் வெட்டி போடுறீங்க, பண்ணுங்க. அப்போ வந்து ஒரு சராசரி ஒரு வாரத்திற்கு வெறுமனே ஒரு 400 ரூபாயிலேருந்து 450 ரூபா கூட வராது. ஒட்டுமொத்த குடும்ப ஆரோக்கியத்துக்கு தேவைக்கு நம்ம ஒரு 450 ரூபா செலவு பண்ணுறது ஒரு அடிப்படையான விஷயமாக தான் இருக்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு பெற்றோர், 2 பிள்ளைங்க, ஒரு பெரியவங்க, ஒரு 5 பேருக்கு நான் சொல்கிறது வந்து என்னுடைய வீட்டில் பயன்படுத்துகிறது தான் சொல்கிறேன். தாராளமாக 450 ரூபா போதுமானது உழவர் சந்தையில் வாங்குகிற பட்சத்தில். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்திங்க. நீங்கள் எளிமையான காய்கறியிலே வாங்கி போடுங்க. விலை அதிகமான காய்கறியை வாங்கி போட வேண்டிய அவசியம் கிடையாது. சிம்பிளாக சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் எல்லாமே ஏ கிரேடாக வாங்கணும்னு அவசியமே கிடையாது. பி, சி கிரேட் கூட வாங்க. வாங்கி நல்லா அலசி க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுக்குங்க, போதும். சூப்பு தான் எடுக்கிறோம். எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். உடல்நிலை சரியில்லாதவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து காலை மாலை இருவேளை எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். அதாவது காய்களுடைய எல்லா காய்களும் சேர்ந்தவுடைய ஒட்டுமொத்த அளவு வந்து ஒரு 4 கிலோவுக்கு குறைவில்லாமல் பார்த்துக்குங்க. அதில் சுரக்காய் வந்து கம்பல்சரி இருக்கணும். இங்கிலீஷ் காய் இல்லாமல் நாட்டு காய்கள் சேர்த்திக்கலாம். கீரைகள் எது வேணாலும் கூட அடிஷ்னல் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்திக்கிட்டு ஒரு 1.25 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. அந்த 1.25 லிட்டர் வந்து ஒரு 750 ml ஆகிற வரையிலும் நல்லா கொதிக்க வச்சு ஃபைன் ஃபில்டராக சூப்பை வடிகட்டுங்க. அந்த சூடான நிலையிலேயே 250 ml கொள்ளளவு கொண்ட ஒரு சின்ன ஃப்ளாஸ்கை வாங்கி வச்சுக்கிங்க. அதில் வந்து 250 ml அதில் ஊற்றி நல்லா டைட்டாக மூடி பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. இது வந்து சாயந்தரம் மாலை மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் சாயந்தரம் 4, 4:30 மணிக்கு இந்த சூப்பை வந்து குடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. காலை வேளையில் ஃபஸ்ட்டு எம்டி ஸ்டொமக்கில் ஒரு கத்தால ஒரு 7, 7:30க்கு இந்த சூப் ஒரு 250 ml, மாலை ஃப்ளாஸ்கில் எடுத்து வச்சது ஒரு 250 ml. ஆக இந்த 2 வேளையும் அந்த ரொம்ப உடல்நிலையில் ரொம்ப டயர்ட்னஸ்ஸாக எனர்ஜியே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இதை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? அதெல்லாம் இல்லை சார் நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எனர்ஜியாக தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 நேரம் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக ஒரு நேரம் எடுத்துக்கிட்டாலும் போதும். 750 ml அவங்களுக்கு ஒரு 500 ml போயிட்டால் கூட மீதி இருக்கிறத ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து டிவைட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கனாலே நல்ல எனர்ஜியாக இருக்கும்.
ஒரு முக்கியமான விஷயம், சென்னையில் 94 வயசு ஒரு வயதான பாட்டி பெட் ரிட்டனாக 6 மாதம் படுத்திருந்தாங்க. அவங்களால எலும்பி கூட உட்கார முடியல, எல்லாமே சங்கடையில் வாயில் ஊற்றுறாங்க. இப்படி தான் கண்டிஷன். அந்த அம்மா பாட்டியோட கொள்ளு பேரை எனக்கு ரொம்ப பழக்கம். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க ஐயா, போயிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, போகவும் மாட்டேங்கிறாங்க, இழுத்துக்கிட்டு இருக்குது, நமக்கும் கஷ்டம் அவங்களுக்கும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு நான் சொன்னேன், இந்த சூப்பு 5 கிலோ, இதே தான் ரெசிபி, 5 கிலோ போட்டு 500 ml சுண்டை வச்சு ஒரு சூப் எடுத்துக்க, உணவே இனிமேல் பாட்டிக்கு எதுவும் தராது, சங்கடையில் காத்தாலும் சாயந்தரம் மட்டும் இதை ஊற்று, பாட்டி எப்படியும் பொழைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பொழைச்சி வருவாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் தம்பின்னு சொல்லி விட்டுட்டு நான் மறந்து கூட போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மாதம் கழிச்சு அந்த தம்பி ஃபோன் பண்ணார். நான் நினச்சிக்கிட்டேன், சரி பாட்டி போயிடுச்சுன்னு சொல்கிறாரு போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் எடுத்தேன். ஆனால் அவர் சொன்னது எனக்கு ரொம்ப மிராக்கிளாக இருந்துச்சு. பாட்டி இப்போ எஞ்சி உட்காடுறாங்க, உட்காந்து அவங்களே லைட்டாக சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டாங்க, எழுந்து நிற்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதனை தொடர்ந்து இப்போ பாட்டி இப்போ 5-6 மாதம் ஆகுது. பாட்டி அவங்க வேலையை அவங்களே பாத்ரூம் போய்க்கிறாங்க, வந்துக்கிறாங்க. பெரிய அளவில் முடியலனாலும் வீட்டுக்குள்ளே அவங்க வேலையை செஞ்சுக்கிற அளவுக்கு, மற்றவங்களுடைய உதவி இல்லாமல் பாட்டி செஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பை இந்த காய்கறி சூப்பு வழங்கி இருக்கிறது. நண்பர்களே, வயதானவங்க படுற வேதனை அவ்வளோ சொல்ல முடியாத வேதனை. அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக அமைய வேணும். அதை வந்து ஆத்ம ஞானி தேனி சுவாமிகளை அருளியதாக அடியேன் எடுத்துக்கொள்கிறேன். எல்லாரும் உங்கள் வாழ்க்கையில் இதை பயன்படுத்தி மிக உயர்ந்த நல்ல ஆரோக்கியத்தை பெறும்படி அன்போடு அந்த ஞானியின் பாதம் வணங்கி இதில் உங்கள் அனைவருக்கும் அளிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
உச்சி முதல் பாதம் வரை வரக்கூடிய எந்த ஒரு நோயுமே இலை விதை சிகிச்சை மூலம் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும். நிறைய இலைகள் இருக்குங்க, நிறைய விதைகள் இருக்குது. எந்த இலையை எந்த விதையை எந்த இடத்துல ஓட்டினா எந்த நோய் குணமாகும், இது சம்மந்தமாக ஒரு 3 நாள் ஆன்லைன் வகுப்பு அக்டோபர் மாதம் 11, 12, 13 ஆகிய தேதிகளில் இயற்கை மருத்துவர் healer sukumar ஐயா உங்களுக்கு இந்த வகுப்பை எடுக்க போகிறாங்க. இந்த எளிமையான ஆனால் பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய இலை மற்றும் விதை சிகிச்சை வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.